ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி அமாவாசை சதுரகிரி மலை வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அங்கே தான் நாங்கள் போனோம். போகிற வழியிலே எனக்கு ரொம்ப கால் வலிச்சிருச்சு. ரொம்ப கூட்டமாக வேறு இருந்தது. சரி கோயில் திறந்துருக்காங்களா பூட்டிருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வாங்கப்பான்னு சொல்லிட்டு நான் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டேன். பார்த்தீங்களா, ம மரத்துக்கு மரம் வந்து ஆளுங்க வந்து கும்பலாக கூடி அவங்கவுங்க பாத்திரங்கள்லாம் கொண்டு வந்து ஒரு தார்ப்பாயை விரித்து சமையல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு கொஞ்சம் ஒரு மரத்தடியில் நானும் உட்காந்துருந்தேன். சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் பையனும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் போய் எப்படி இருக்குது கூட்டம், எப்படி இருக்குது, கோயில் திறந்துருக்காங்களா என்னன்னு சொல்லி பார்க்க போனாங்க. நான் அவங்க வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. அந்த இருபது நிமிஷம் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். நாங்கள் மலை மேலெல்லாம் ஏறலை, தானிப்பேரை அடிவாரத்துலேயே சாமி கும்பிட்டு வர்றதுக்காண்டி தான். அதுக்கே பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. பாருங்கள் கூட்டம்லாம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். பன்னெண்டு மணிக்கு மேலே அங்கே அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க மலைக்கு. அதனால கூட்டங்கள்லாம் கும்பல் கும்பலாக போச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால சரி என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கூட்டமாக போயிருந்தேன். அப்புறம் அவங்க பார்த்துட்டு வந்தாங்க, கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி நாங்கள் போயிட்டு இருந்தோம். போகிற வழியில தான் பலாப்பழம் பாருங்கள், ரெண்டு பலாப்பழம்லாம் பலா காய் மரத்தில் அழகாக ரெண்டு தொங்கிட்டு இருந்தது. அதை தான் நான் இப்போ வீடியோ எடுத்துருக்கிறேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். போய் கூட்டத்தில் போய் கொஞ்சம் நேரம் க பூட்டி கேட்டை பூட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் எப்படியோ போய் சா கீழே அடிவாரத்தில் மட்டும் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் பைக்கு காரு எல்லாம் நிப்பாட்டியிருந்தாங்க. ஐயோ நாங்கள் தான் அங்கேயே நிப்பாட்டிட்டு ஒரு கிலோமீட்டர் நாங்கள் அங்கேருந்து நடந்தே வந்தோம். ஏன்னா பயங்கர ரஷ்ஷு, உள்ளே விடவே முடியல, வர வண்டியில் வரவும் முடியல. அதனால தான் நாங்கள் அங்கே நிப்பாட்டினோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பரவாயில்ல, இங்கேயெல்லாம் பைக்கு கார்லாம் நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு நினச்சோம். சரி பரவாயில்ல, சாமிக்காண்டி ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல மெல்ல கோயிலில் சாமி கும்பிட்டு மெல்ல மெல்ல நடந்து போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா செம்ம பசி, எல்லாம் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு நிறைய அன்னதானம் கொடுப்பாங்க. வழி நெடுக அன்னதானம் தான். சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. என் பையன் சாப்பிட மாட்டேன்ட்டான், அதனால நாங்கள் சாப்பிடல. சரின்னு சொல்லிட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இது காளான் இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி அதாவது சரி வா நாங்கள் எங் பரவாயில்ல, நான் வந்து காலைல சாப்பிட்டு தான் போனேன், என்னால் பசி தாங்க முடியாது. என் பையனும் எங்கள் வீட்டுக்காரர் தான் காலைல சாப்பிடாம வந்தாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் பசிக்குன்னு சொல்லிட்டு சரி ஏதாவது ஒரு இடத்துல போய் சாப்பிட்லான்னா என் பையன் ஒரே அடம் பிடிச்சி நான் சாப்பிடவே மாட்டேன், நான் வீட்டில் தான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சரி என்ன பண்ணுறது, இவன் சாப்பிட மாட்டேக்கானே, இவன் சாப்பிடாம நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரும் அவரும் பாவம், நான் சாப்பிட்டதுனால எனக்கு வந்து பசி இல்லை, நார்மலாக தான் இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனுக்கு மட்டும் அங்கனக்குள்ளே கா காளானும் மசாலா பூரியும் இப்போ சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. சரி நான் அவனுக்கு வாங்கி எடுத்து கொடுத்தேன். எங்கள் வீட்டுக்காருக்கு அது பிடிக்காது. அப்புறம் பக்கத்தில் மாங்காய் போட்டிருந்தாங்க, அது வேணும்னு கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் அந்த மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருக்கும். நாங்கள் ஐயோ புளிப்புன்னா பல்லு கூசுமே காலைல ப்ரஷ் பண்ணுறப்ப அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அது வாங்கலை. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நடந்து வந்துட்டு நெடுக நிறைய கடை போட்டிருந்தாங்க. ஆனால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸு, கூட்டம், போலீஸ்காரங்க வேறு போங்க போங்கன்னு சொல்லி இது பண்ணிகிட்டே இருந்தாங்களா. அதனால நாங்கள் கூட்டத்தில் நாங்கள் மெல்ல தான் போயிட்டுருந்தோம். ஆனால் எல்லாம் சரியாக வீடியோவே எடுக்க முடியலை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கனக்குள்ளே ஒரு வழியில் மாம்பழம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் மாம்பழம், கலாக்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கலாக்காய் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். கலாக்காயும் வாங்கிட்டு அப்புறம் நம்மளாம் பஞ்சு மிட்டாயெல்லாம் சின்ன பிள்ளையில சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, ஒரு பொம்மை என்ன அந்த தாத்தாங்கன்னு அதே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.